இந்தியாவின் மோசமான செயலுக்கு தான் பாகிஸ்தான் கேப்டன் அந்த பதிலடி கொடுத்தாரு. மைக் ஹெசன் அதிருப்தி. ஆசிய கோப்பை இரண்டாயிரத்து இருபத்தைந்து கிரிக்கெட் தொடரில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட இந்தியா பாகிஸ்தான் போட்டி துபாயில் செப்டம்பர் பதினான்காம் தேதி நடைபெற்றது. அந்த போட்டியில் ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் பாகிஸ்தானை தோற்கடித்த இந்தியா தங்களுடைய இரண்டாவது வெற்றியை பெற்றது. அப்போட்டியில் முதலில் விளையாடிய பாகிஸ்தான் இருபது ஓவரில் நூத்தி இருபத்தி ஏழு ஒன்பது ரன்கள் மட்டுமே எடுத்தது. அதிகபட்சமாக ஃபர்ஹான் நாற்பது, ஹாசின் அப்ரிடி முப்பத்தி மூன்று ரன்கள் எடுத்த நிலையில் இந்தியாவுக்கு அதிகபட்சமாக ஜஸ்பிரித் பும்ரா இரண்டு, அக்ஷர் படேல் இரண்டு, குல்தீப் யாதவ் மூன்று விக்கெட்கள் எடுத்தனர். அடுத்ததாக விளையாடிய இந்தியா பதினைந்து புள்ளி ஐந்து ஓவரிலேயே நூத்தி முப்பத்தி ஒன்று மூன்று ரன்களை எடுத்து எளிதாக வென்றது. அதிகபட்சமாக அபிஷேக் சர்மா முப்பத்தி ஒன்று, கேப்டன் சூரியகுமார் யாதவ் நாற்பத்தி ஏழு, திலக் வர்மா முப்பத்தி ஒன்று ரன்கள் எடுத்தார்கள். பாகிஸ்தானுக்கு அதிகபட்சமாக மூன்று விக்கெட்கள் எடுத்தும் தோல்வியை தவிர்க்க முடியவில்லை. இந்த போட்டியின் முடிவில் வழக்கம் போல இரு அணிகளின் வீரர்களும் கையை கொடுத்துக் கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள் நடத்திய தாக்குதலில் இருபத்தி ஆறு அப்பாவி இந்திய மக்கள் இயற்கை எய்தினர். அதற்கு பாகிஸ்தான் மீது இந்திய அரசாங்கம் ராணுவ நடவடிக்கைகள் எடுத்து பதிலடி கொடுத்தது வேறு கதை. இந்த தாக்குதலுக்கு பதிலடியாக அந்த போட்டியில் பாகிஸ்தானுடன் விளையாடக்கூடாது என்று இந்தியாவைச் சேர்ந்த பலரும் வந்திருக்கின்றனர். அதையும் தாண்டி இந்திய அரசின் ஆதரவுடன் விளையாடிய இந்திய அணி பாகிஸ்தானை வீழ்த்தி மக்களுக்கு வெற்றியை பரிசளித்தது. அதே சமயம் தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்க விரும்பிய சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இந்திய அணியினர் அப்போட்டியின் முடிவில் பாகிஸ்தான் வீரர்களுக்கு கை கொடுக்கவில்லை. சொல்லப்போனால் டாஸ் வீசிய பின் பாகிஸ்தான் கேப்டன் சல்மான் ஆகாவுக்கு இந்திய கேப்டன் சூரியகுமார் கை கொடுக்கவில்லை. அதனால் அதிருப்தியடைந்த பாகிஸ்தான் கேப்டன் சல்மான் ஆகா போட்டியின் முடிவில் தொகுப்பாளரிடம் பேசாமல் சென்றார். இந்நிலையில் இந்தியாவின் அந்த மோசமான சல்மான் ஆகா பேட்டி கொடுக்காமல் பதிலடி கொடுத்ததாக பாகிஸ்தான் பயிற்சியாளர் மைக் ஹெசன் தெரிவித்துள்ளார். இதுபற்றி அவர் பேசியது: நாங்கள் போட்டி முடிந்த பின் கை கொடுப்பதற்கு தயாராக இருந்தோம். ஆனால் அதற்கு எதிரணி தென்படாமல் தங்களுடைய உடைமாற்றும் அறைக்குள்ளேயே இருந்து கொண்டனர். இது அவர்களிடமிருந்து மோசமான செயல். அதற்கு பதிலடியாகவே சல்மான் போட்டிக்கு பிந்தைய செய்தியாளர்கள் சந்திப்பில் பங்கேற்கவில்லை என்று கூறினார்.